எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. இது auto tech சம்மந்தமான அப்டேட்ஸ், ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்மந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துடலாமா? நம்ம முதல்ல பார்க்க போகிறது ford பற்றி. பிரபல கார் உற்பத்தி நிறுவனமான ford நிறுத்தி வைக்கப்பட்ட கார் உற்பத்தி ஆலையை சீக்கிரமாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. மீண்டும் கார்ஸை மறைமலை நகர் ஆலையில் உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி செய்யறதுக்கு திட்டங்கள் இறுதி செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அமெரிக்கா போன முதல்வர் ஸ்டாலின் அங்க ford நிறுவன அதிகாரிகளை சந்திச்சாரு. தமிழ்நாட்டில் மறைமலை நகர்ல இயங்கிட்டு வந்த ford தொழிற்சாலை மீண்டும் இயங்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட கோரிக்கை வச்சாரு. அதன் அடிப்படையில 30 ஆண்டு கால உறவை புதுப்பிக்கும் வகையில மறைமலை நகர்ல மீண்டும் தொழிற்சாலை இயக்கப்படும் அப்படின்னு கடந்த ஆண்டு ford நிறுவனம் அறிவிச்சாங்க. அதன்படி ford நிறுவனம் ஆலையை மீண்டும் இயக்கிறதுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட விண்ணப்பிச்சிருந்தாங்க. தொழிற்சாலை இயங்குறதுக்கான இந்த ஆணை கடந்த ஆண்டு மார்ச் மாசத்தோட காலாவதியான நிலைமையில மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுச்சு. இந்த விண்ணப்பத்தை பரிசீலனை செஞ்ச தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் 2028 மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் புதுப்பிச்சு உத்தரவிட்டிருக்கு. இப்ப இந்த ரெண்டாவது காலாண்டுல நிறுத்தி வைக்கப்பட்ட கார் உற்பத்தி ஆலையை சீக்கிரமா செயல்பாட்டுக்கு கொண்டு வரது பத்தியான முறைப்படி அறிவிப்பு வெளியாக போகுது. இப்ப இந்த சென்னை ஆலையில ford இன்ஜின்ஸ் தயாரிக்க போறதா சில தகவல்கள் வெளியாயிருக்கு. இதன்படி மறைமலை நகர் சென்டரை உலகளாவிய கார் ஏற்றுமதி மையமாக கொண்ட உற்பத்திக்காக மீண்டும் பயன்படுத்தவும், இங்கிருந்து உலகத்துடைய பல நாடுகளுக்கு இன்ஜினை ஏற்றுமதி செய்யவும் பிளான் பண்றாங்க. 2021வது வருஷம் இந்தியாவில் வாகன உற்பத்தி நிறுத்தினாங்க ford. அதுக்கப்புறமா 2022வது வருஷத்துல மொத்தமா வெளியேறினாங்க. தெற்காசிய வாகன சந்தையில 25 ஆண்டுகளா ஃபோர்டுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இப்போ அந்த மறைமலை நகர் ஆலையை மீண்டும் நடத்துறது பத்தியான விவாதங்கள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு இன்ஜினை மட்டும் தயாரிக்கிற மாதிரி முடிவுக்கு வந்துருக்கதா தெரியுது. ஏற்றுமதி சார்ந்த திட்டங்கள் இறுதி கட்டத்தில் இருக்கு. முறையான அறிவிப்புகள் விரைவில் எதிர்பார்க்கப்படுறதா சொல்லப்படுது. இப்போ ஃபோர்டுடைய இந்திய டீலர்ஷிப் நெட்வொர்க் மூடப்பட்டதால அது ஏற்றுமதியில மட்டுமே கவனம் செலுத்தும் அப்படின்னு தொழில்துறை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல அடுத்ததா வருது மின்சார வாகனங்கள் பத்தி. அடுத்த 6 மாசங்களுக்குள்ள மின்சார வாகனங்களுடைய விலை பெட்ரோல் வாகனங்களுடைய விலைக்கு சமமா இருக்கும் அப்படின்னு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkari சொல்றாரு. இந்தியாவில் கடந்த வருஷம் வரைக்கும் மின்சார வாகனங்களை வாங்க வரி விலக்கு, சலுகைகள், நிதி உதவிகள் கூட வழங்கப்பட்டுச்சு. இது போக காற்று மாசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஐநா பல நாடுகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கு மின்சார வாகனங்கள் முக்கிய கருவியா பார்க்கப்படுது. இதெல்லாம் போக மத்திய கிழக்கு நாடுகள்ல கச்சா எண்ணெய் காலியாக ஆரம்பிச்சிருச்சு. உலகளவுல பெட்ரோல் டீசல் விலை உச்சமடைஞ்சிருக்கு. ரஷ்யாவுடைய எண்ணெயை உலக நாடுகள் பல வாங்குறது இல்லை. இப்படி பல காரணங்களால EV அதிகமாக விற்கப்படுது. ஆனா இந்தியாவில் மின்சார வாகனங்களுக்கு அளிக்கப்பட்டு வந்த சலுகைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்பட்டு வருது. இப்படி இருக்கத்தான் அடுத்த 6 மாசங்களுக்குள்ள மின்சார வாகனங்களுடைய விலை பெட்ரோல் வாகனங்களுடைய விலைக்கு சமமா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்தியாவில் வாகன ஸ்கிராப்பிங் கொள்கை மாற்றப்பட இருக்கு. வாகனங்கள் வெளியேறும் மாசுபாட்டின் அடிப்படையில வாகனங்களை அகற்றுறதுக்கான கொள்கையை அரசாங்கம் உருவாக்கிட்டு வராங்க. நாடு முழுக்க இப்போ 15 வருஷ பழைய வாகனங்களை அகற்ற கொள்கை இருக்கு. இதை தீவிரமா கடைபிடிக்கலனாலும் கூட 15 வருட பழைய வாகனங்களுக்கு எஃப்சி கிடையாது. இந்த நிலைமையில தான் வாகனங்கள் வெளியேற்றும் மாசுபாட்டின் அடிப்படையில வாகனங்களை அகற்றுறதுக்கான கொள்கையை அரசாங்கம் உருவாக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட நிலைமையில மின்சார வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகள் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்ப அமெரிக்க அதிபரா பதவி ஏத்துக்கிட்ட டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் கச்சா எண்ணெய் வர்த்தகம், பெட்ரோல் டீசல் வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்க முடிவு செஞ்சிருக்காரு. ட்ரம்ப்புடைய இந்த உத்தரவு காரணமா பல மாற்றங்கள் வரப்போகுது. உலக அளவுல டீசல் வாகனங்கள் மீண்டும் அதிகரிக்கும். இது இல்லாம மின்சார வாகனங்கள் நீண்ட காலம் உழைக்கிறது இல்ல, செமிகண்டக்டர் உற்பத்தி கடினம், செலவு அதிகம், மின்சார வாகனங்கள் அடிக்கடி தீப்பிடிக்கும் பிரச்சனையை கொண்டிருக்கிறதால அதோடைய விற்பனை குறையும். இப்ப இந்தியாவில் EV சலுகை நிறுத்தப்பட்டிருக்கிற நிலைமையில பலரும் பெட்ரோல் டீசல் வாகனங்கள் பக்கம் போக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.